உங்களை எல்லாம் பார்க்குறப்போ நம்ம எம்ஆர்கே பன்னீர்செல்வமும் சிவி கணேசனும் கடலூரில் மனித கடலையே உருவாக்கியிருக்கிறாங்க என்ற எண்ணம் தான் ஏற்படுது சோழர் காலத்தில் கடல் வாணிபம் செழித்த ஊர் புனித டேவிட் கோட்டை அமைந்துள்ள ஊரும் கருணையே வடிவமான வள்ளலார் வளமந்த மாவட்டம் தமிழ்நாட்டின் புது வரலாற்று தொடக்கமாக அமைஞ்ச நீதி கட்சியின் ஏ ரெட்டியார் பிறந்த மாவட்டம் இந்த கடலூர் மாவட்டம் இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த இந்த மாவட்டத்தில் இந்த அரசு விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தர்களான மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் ஆரியூர் சகோதரர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களையும் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அருமை சகோதரர் சி வி கணேசன் அவர்களையும் பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் தமிழ்நாட்டோட வரலாற்றில் முதன் முதலாக வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செஞ்ச பெருமைக்கு சொந்தக்காரர் நம்ம எம்ஆர்கே கே பன்னீர்செல்வம் அவர்கள் தலைவர் கலைஞரால் வேங்கேன்னு அழைக்கப்பட்ட எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தியினுடைய மகன் வேங்கையின் மைந்தன் அவருடைய பேரைத்தான் தோப்பில் இருக்கிற கூட்டுறவு சக்கர ஆலைக்கு தலைவர் கலைஞர் சூட்டினார் நம்முடைய திட்டங்களால் மண்ணும் செழித்தது மக்களும் மகிழ்ந்தார்கள் என்ற வரலாற்றை உருவாக்கி தான் நம்முடைய எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் அதேபோல் நம்முடைய சி வி கணேசன் அவர்கள் தொழிலாளருடைய தோழனா பாட்டாளிகளுடைய பாதுகாவலனா ஒடுக்கப்பட்டவருடைய ஒளிவிளக்கா நம்ம அரசு செயல்பட துணையாக இருக்கக்கூடியவர் தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறது மட்டுமல்ல இளைஞர்களை திறன்மிக்கவர்களாக வளர்த்தெடுத்து அவங்களை வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்துட்டு இருக்கார் நம்முடைய கணேசன் அவர்கள் மாவட்டந்தோறும் அவருடைய முயற்சியால் நடத்தப்படக்கூடிய தனியார் வேலைவாய்ப்பு முகாம்கள் பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கியிருக்கு அமைச்சர்கள் பன்னீர்செல்வம் கணேச நாயகர் வழிகாட்டுதலின்படி நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அதேபோல் அவருக்கு துணை நிறுக்கக்கூடிய அனைத்து துறையினுடைய அதிகாரிகள் அலுவலர்கள் அவருடைய செயல்கள் எல்லாம் வேகத்தோடு இந்த விழா மிகப்பெரிய எழுச்சியோடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது ஆகவே இதற்கு காரணமான அத்தனை பேரையும் நான் பாராட்டுகிறேன் அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைகிற போதெல்லாம் இந்த கடலூர் மாவட்டத்திற்கு ஏராளமான திட்டங்கள் உருவாக்கி தரப்பட்டிருக்கு கடலூர் மாவட்டத்துக்கு கலைஞர்கள் ஆட்சி காலத்தில் ஏராளமான சாதனைகளை செஞ்சு கொடுத்திருக்கிறோம் அதில் முக்கியமான சிலதை நான் சொல்லணும்னா கடலூர் மாவட்டம் நாகை மாவட்டமும் இணைகிற கொள்ளிடத்தில் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் பாலம் கட்டின அரசு தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு பண்டுட்டியில அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரி சோனங்குப்பம் சொத்துக்குப்பம் தாழங்குடா போன்ற பகுதிகளுக்கு ஆற்றின் மீது மேம்பாலம் உறையூர்ல துணை மின் நிலையம் நெல்லைக்குப்பத்தில் புதிய பேருந்து நிலையம் பண்டுட்டியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் கடலூர் மாவட்ட காவல்துறை அலுவலகம் நீதிமன்ற கட்டடம் வட்டாட்சியர் அலுவலக கட்டடம் காட்டுமன்னார் கோயிலில் வட்டாட்சியர் அலுவலகம் குறிஞ்சிப்பாடி புதிய தாலுக்கா உருவாச்சு குறிஞ்சிப்பாடையில் புதிய மருத்துவமனை திருப்பாதிரி புலியூர் சுரங்கப்பாதை ரயில்வே மேம்பாலம் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் அந்த வரிசையில் கடந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் கடலூர் மாவட்டத்துக்கு புதிய திட்டங்கள் சாதனைகள் தரப்பட்டிருப்பதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அதில் சிலவற்றை மாத்திரம் உங்களுக்கு நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன் சிதம்பரத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கக்கூடிய பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது பிச்சாவரம் சுற்றுலா மைய மேம்பாட்டு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது கடலூர் மாநகராட்சி அண்ணா பாலத்துக்கு அருகே கெடில குறுக்க புதிய பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது சிதம்பரம் கூட்டுக்குடிநீர் திட்டம் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வருகிறது குறிஞ்சிப்பாடி மற்றும் கடலூர் வட்டங்களில் பரவநாற்றின் குறுக்கே அறுவால் மூக்கென்ற என்ற இடத்துல கடலீர் உட்புற உட்புகிறத தடுக்கவும் வெள்ள நிறை விரைவாக வடிவைக்கவும் எண்பத்தொரு கோடிய பன்னெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கால்வாய் அமைக்கிற பணி நடைபெற்று வருகிறது குறிஞ்சிப்பாடை வட்டத்தில் பெருமாள் ஏறிய தூர்வாரி கரைகளை பலப்படுத்தி கொள்ளளவை மேம்படுத்துகிற பணி நூற்றி பத்தொன்பது கோடிய எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கு கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் புதிய கால்நடை தீவன ஆலை முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு வருது இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியுடைய சட்டமன்ற தலைவர் திரு சிந்தனை செல்வன் அவர்களுடைய ஏற்று நம்முடைய அருமை பெரியவர் இளைவருமானவர்களுக்கு சிலையோடு கூடிய நினைவரங்கம் அமைக்கக்கூடிய பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது விரைவில் திறக்கப்படவிருக்கிறது கடந்த நான்கு ஆண்டுகளில் எழுபத்தேழு மருத்துவ உட்கட்டமைப்புகள் செஞ்சு தரப்பட்டிருக்கு கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நூற்றி இருபத்தி ஐந்து உட்கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது முதலமைச்சரின் சாலை கிராம மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் சாலைகளும் நகர்ப்புற பகுதிகளில் ஐநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் சாலைகளும் நெடுஞ்சாலைத்துறையால் எழுநூற்றி எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் சாலைகளும் மேம்படுத்தப்பட்டிருக்கு ஐம்பது பாலங்கள் கட்டுகிற பணிகள் திட்ட அதை கட்டுகிற பணியை திட்டமிட்டு முப்பத்தி பாலங்கள் மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது ஆயிரத்தி நாற்பத்தி நாலு கோயில்கள் திருப்பணிகள் செய்யப்பட்டிருக்கு தொண்ணூத்தி ஏழு திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்தியிருக்கிறோம் இப்படி இன்னும் நிறைய இருக்கு இந்த பணிகளுடைய தொடர்ச்சியா இந்த விழாவின் மூலமாக பத்து அறிவிப்புகளை நான் இங்கே அறிவிக்க விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு திட்டக்குடி மற்ற விருத்தாசலம் பகுதிகளில் இருக்கிற வேளாண் பெருமக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் வெல்லிங்டன் எதிரில் கரைகளை பலப்படுத்துகிறது வாய்க்காலை புனரமைக்கிறது போன்ற மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்படும் நூற்றி முப்பது கோடி ரூபாய் செலவில் இரண்டாவது அறிவிப்பு கடலூர் மாநகராட்சியில் இருக்கிற மஞ்ச குப்பு மைதானம் மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் முப்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் மேம்படுத்தப்படும் மூன்றாவது அறிவிப்பு நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு வேல்முருகன் அவருடைய கோரிக்கை ஏற்று சட்டமன்றத்தில் தொடர்ந்து எழுப்பிய எங்களுக்கு கூட சில நேரங்கள் கோபம் வந்தது கோபம் வேண்டிய இடத்துல தான் குணம் இருக்கும் என்று சொல்வார்கள் உணர்வோடு நான் இங்கே மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறேன் வண்டூட்டு தொகுதியில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகனுடைய ஏற்று பதினைந்து கோடி ரூபாய் செலவில அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரி அமைக்கப்படும் நாலாவது அறிவிப்பு புவனகிரி மற்றும் சிதம்பரம் பகுதி மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் முட்லூரில் முட்லூரில் இருந்து சேத்தியா தோப்பு வர இருக்கிற ரெண்டு வழிச்சாலை நான்கு வழிச்சாலையாக ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் அஞ்சாவது அறிவிப்பு நெய்வேலி பகுதியில் கெடிலம் ஆற்றங்கரையில் செம்மேடு சிறுவாத்தூர் இளந்தம்பட்டி கிராமங்களில் முப்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் வெள்ளத்தடுப்பு மற்றும் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் ஆறாவது அறிவிப்பு திருவந்திபுரம் கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் எம்புதூர் முதல் திருவந்திபுரம் வர இருக்கக்கூடிய சாலை ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் ஏழாவது அறிவிப்பு குறிஞ்சிப்பாடியில் புதிய வட்டாட்சியர் அலுவலக கட்டணம் ஆறு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்படும் எட்டாவது அறிவிப்பு காட்டுமன்னார் கோயில் சிதம்பரம் மற்றும் புவனகிரி பகுதிகளுக்கு பாசன ஆதாரமா விளங்குகிற வீராணம் ஏரி மேம்படுத்தப்படும் இது விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கை அதை ஏற்று அறுபத்தி மூணு கோடிய ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பணிகள் மேற்கொள்ளப்படும் சிந்தன செல்வன் கரவழி எழுப்புகிறார் ஒன்பதாவது அறிவிப்பு கடலூர் வட்டத்தில் பருவமழை காலங்களில் ஏற்படக்கூடிய வெள்ள பாதிப்புகளை குறைக்க தென்பண்ணை ஆற்றில ஐம்பத்தி கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வெள்ளத்தடுப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் பத்தாவது அறிவிப்பு இன்னைக்கு உலக தாய்மொழிகள் நாள் நம்முடைய தாய்மொழியான தமிழை காக்க தண்ணீரை இந்த மாணவர் ராசேந்திரன் நினைவிடம் புதுப்பிக்கப்படும் திட்டங்கள் மட்டுமல்ல ஒவ்வொரு தனி மனிதருக்கும் தேவையான நன்மைகளை செய்கிற அரசா நம்முடைய அரசு இருக்கு திட்டங்கள்ல இதை மேடைகளை அறிவிச்சோம் கோப்புகள் இருக்குன்னு சொல்லாம மக்களுடைய இதயங்களை கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் அந்த நன்மைகளை கொண்டு போய் சேர்க்கிற அரசாக திமுக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது என்னுடைய ஒரே இலக்கு மக்கள்தான் தான் மக்களுக்கான நன்மைதான் மக்களுடைய மகிழ்ச்சி தான் மகாபாரதத்தில் வர்ற ஒரு கதையை தலைவர் கலைஞர் அவர்கள் அடிக்கடி சொல்வார் மர கிளையில் அமர்ந்திருக்கக்கூடிய கிளியினுடைய கழுத்துக்கு குறி வச்சு அம்பால் அடிக்கணும்னு சீடர்களுக்கு கட்டளையிட்டார் குருநாதர் ஒவ்வொரு சீடரும் பிடிச்சு வில்லை குறி பார்த்தாங்க யார் யாருக்கு என்ன தெரியுதுன்னு குரு கேட்டார் ஒருவர் சொன்னார் மரம் தெரியுதுனார் இன்னொருவர் கிளை தெரியுதுனார் மற்றொருவர் குருவி தெரியுதுனார் ஒரே ஒருவர்தான் குருவே எனக்கு குருவியினுடைய கண் தெரியுதுன்னு சொன்னாராம் ஆக லட்சியவாதிக்கு அவருடைய கொள்கைகள் மட்டும்தான் தெரியணும்னு எடுத்துக்காட்டா நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த கதையை சொல்வார் அதே போல நாம செய்ய வேண்டிய நன்மை மட்டும்தான் என்னுடைய கண்ணுக்கு தெரியும் அவதூறுகள் வீண் புகார்கள் வெட்டி பேச்சுக்கள்ல நான் கவனத்தை செலுத்துறது இல்லை அதனாலதான் இந்த மூன்றாண்டு காலத்துல ஏராளமான திட்டங்களை தீட்ட முடிஞ்சது நான் போகிற இடமெல்லாம் மக்கள் முகங்களை பார்க்கிறேன் தெரியக்கூடிய மகிழ்ச்சியை பார்க்கிறேன் அதுதான் விடியலுடைய அடையாளம் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்தேன் அங்கிருந்து ஒரு பத்து நிமிடத்தில் ஐந்து நிமிடத்தில் வந்து விட முடியும் ஆனால் இறக்கிற ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நான் நடந்தே வந்தேன் காரணம் என்ன இது இங்கு மட்டுமல்ல இந்த மாவட்டத்திற்கு போனாலும் இதே நிலைதான் என்ன காரணம் என்று கேட்டால் தேர்தல் நேரத்தில் அறிவித்த உறுதிமொழிகளை மட்டும் அறிவிக்காத திட்டங்களை அறிவிக்காத வாக்குறுதிகளை சொன்னதை மட்டுமல்ல சொல்லாததையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாக இந்த திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று வாழ்த்து முழக்கம் அந்த காட்சியை நான் பார்க்கிறேன் இந்த சமூகத்தை தாங்கி நிற்கிற தூணா விளங்கக்கூடிய மகளுடைய வாழ்வுக்கு துணையினா மாதம் ஆயிரம் ரூபாயை ஒரு கோடிய பதினாலு லட்சம் சகோதரிகளுக்கு உரிமை தொகையாக கொடுக்கிறோம் எங்க அண்ணன் ஸ்டாலின் தர சீருன்னு என் சகோதரி சொல்றதுதான் எனக்கான பெருமை பெண்கள் கல்வி வேலை வாய்ப்பு பெற்று வாழ்க்கையில முன்னேற ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் மகளிருடைய முன்னேற்றத்திற்கு சின்ன தடை கூட ஏற்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அதனாலதான் தான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடனே விடியல் பயண திட்டத்தை செயல்படுத்தின இது மாதிரியான திட்டங்கள் தேவையுள்ள அத்தனை பேருக்கும் பாகுபாடு இல்லாம கிடைக்கணும்னு நினைக்கிறேன் அதனாலதான் மகளிருக்கு ஆரம்பிக்கப்பட்ட திட்டத்தில் அடுத்துதான் திருநர்கள் மாற்றுத்திறனாளிகள் அவர்களை துணையர்னு எல்லோருக்கும் விடியல் பயணத்தோட பயண வழங்கணும் அதே மாதிரி தான் வறுமையின் அடையாளம் அல்ல பெருமையின் அடையாளமாக விளங்குகிற நம்முடைய அரசு பள்ளி மாணவ மாணவியர் கல்விகளை உயர்ந்து நிற்கணும் அவங்களுக்கு எல்லா வாய்ப்புகளை கிடைக்கணும்னு பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்துகிறோம் காலையில் பள்ளிக்கு வர குழந்தைகள் வயிற்று பசியோடு இருக்கக்கூடாதுன்னு காலை உணவு திட்டம் கொண்டு வந்தோம் அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்விக்கு போகிற மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் புதுமை பெண் மற்றும் தமிழ் புதவன் ஆகிய திட்டங்கள்ல மாதம் ஆயிரம் ரூபாயின்னு ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வழங்குகிறோம் நம்மோட மாணவர்கள் வகுப்புறை கல்வியை தாண்டி தம்முடைய திறமைகளை வளர்த்து கொண்டு பெரிய பெரிய வேலைகளுக்கு போகணும்னு தங்களுடைய குடும்பங்கள் நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நான் முதல் திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் கல்வியை போலவே மருத்துவமும் தடை இல்லாமல் கிடைக்க மக்களை தேடி மருத்துவமனை ஒவ்வொருத்தருடைய வீடுகளுக்கே போய் அவங்களை கவனிச்சுக்கிறோம் தொற்றா நோய்கள் அது பற்றிய விழிப்புணர்வு இல்லாமல் இருந்த மக்கள் பலர அந்த நோய்கள் இருந்து காப்பாற்றி இருக்கிறோம் அடுத்து பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்படக்கூடிய சுகர் நீரிழிவு நோயால தான் பல தங்களுடைய கால்களை இணக்க நேரிடுகிறது இதை தடுப்பதற்காக பாதம் என்ற திட்டத்தை சிறப்பாக இப்போது செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் அதே போல மாரடைப்பு பல உயிர் பல உயிர்களுக்கு உயிரிழப்புகளுக்கு காரணமாக இருக்கிறது இதை தடுக்க இதயம் காப்போம் திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் விபத்து ஏற்பட்டால் முதல் நாற்பத்தி எட்டு மணி நேர சிகிச்சைக்கான செலவை அரசுக்கூடிய வகையில இன்னுயிர் காப்போம் நம்மை காப்ப நாற்பத்தி எட்டு திட்டத்தின் மூலமா பல ஆயிரம் உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம் அது மட்டுமல்ல குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை உறுதி செய்கிறதுல இருந்து மாணவர்கள் இளைஞர்கள் பெண்கள் முதியோர்னு எல்லோருக்குமான ஆட்சியை நாம நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்தியாவுக்கே முன்மாதிரியான அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு நான் இன்னும் கூட சொல்றேன் சவாலாகவே சொல்றேன் இந்தியாவில் எந்த மாநிலத்திலாவது இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து செய்கிற அரசு இருக்கா ஒரு மாநிலம் வளர்றதுன்னா அந்த மாநிலத்தை உள்ளடக்கிய ஒன்றிய அரசு மகிழ்ச்சி தான் அடையணும் அதுதான் கூட்டாட்சி தத்துவம் மாநிலங்கள் வளர்ந்தா அது மூலமா நாடு வளரும் மாநிலத்துடைய வளர்ச்சியால நாடுதான் பயன்பெறும் நாடுதான் பலம் பெறும் ஆனால் இன்றைக்கு ஒன்றியத்தை ஆளக்கூடிய அரசு மாநில வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுகிற அரசாக இருக்கு மாநில வளர்ச்சியை தடுக்கிற அரசாக இருக்கு ஜிஎஸ்டி மூலமா நம்ம மாநிலத்தோட நிதிய நிதியினுடைய வளத்தை மொத்தமா கபலீகரன் செஞ்சாங்க மாநிலங்களுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறாங்க மாநிலங்களுக்கு புதிய திட்டங்களை அறிவிக்க மறுக்கிறாங்க ஒன்றிய அரசும் இணைந்து நிறைவேற்ற வேண்டிய திட்டங்களுக்கான தொகையை கூட தர மறுக்கிறாங்க தான் நாம திட்டங்களை தீட்டி வருகிறோம் அதையும் தாண்டி வளர்றோம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் அதுதான் இன்றைக்கு அவங்க கண்ண உறுதி அதை தடுக்க பல்வேறு தடைகளை உருவாக்குறாங்க புதிய புதிய சட்டங்கள் மூலமாக சட்டங்களை உருவாக்குறாங்க தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயர்ல நம்ம பிள்ளைகள் படிச்சு முன்னேறுவதை தடுக்க பார்க்கிறாங்க படிக்க கூடாது பள்ளிக்கூடங்களை மிதிக்க கூடாது வேலைகளை அடையக்கூடாதுன்னு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால வரைக்கும் நம்ம மக்கள் ஒதுக்கப்பட்டாங்க வகுப்பு வாரி உரிமைன்னு சொல்ற சமூக நிதியை உருவாக்கி பட்டியலின மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் கல்வி சாலையின் கதவினை திறந்து வச்சோம் இன்றைக்கு இவ்வளவு பேர் படிக்கவும் வேலைகளை பெறவும் அதுதான் அடித்தளம் அமைச்சது அந்த சமூக நிதியை சிதைக்கத்தான் தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்படுது இதன் மூலமாக தமிழ்நாட்டுடைய பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்ட வரவிடாமல் ஏராளமான தடைகளை உருவாக்கி தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்தை தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க பார்க்கிறாங்க தமிழ்நாட்டு மாணவர்களுக்காகவும் ஆசிரியருடைய சம்பளத்துக்காகவும் ஆண்டுதோறும் வழங்கப்படக்கூடிய நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் உடனடியாக விடுவியுங்கள் என்று நேற்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ற முறையில நான் கடிதம் எழுதினேன் அதற்கு இன்றைக்கு ஒன்றிய அமைச்சர் ஒன்றியத்துடைய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய திரு நன்மேந்திர நர்மேந்திர பிரதான் அவர்கள் பதில் கடிதம் அனுப்பியிருக்கிறார் அதில் அவர் என்ன சொல்லுகிறார் கல்வியில அரசியல் செய்ய வேண்டாம்னு அறிவுரை சொல்கிறார் நான் கேட்கிறேன் கல்வியில் அரசியல் செய்கிறது நீங்களா நாங்களா மும்மொழிக் கொள்கை ஏத்துக்கிட்டாதான் கல்வித்துறைக்கு தர வேண்டிய பிளாக்மெயில் பண்றதுக்கு பேர் என்ன அரசியல் இல்லையா கல்வி கொள்கை என்ற பெயர்ல இந்திய திணிக்கிறது அரசியல் பல மொழிகள் கொண்ட இந்திய நாட்டை ஒரு மொழி நாடா மாத்துறது அரசியல் இல்லையா பல்வேறு மொழி பேசு இன மக்கள் வாழக்கூடிய நாட்டை ஒற்றையின நாடா மாத்த நினைக்கிறது அரசியல் இல்லையா ஒரு திட்டத்துக்கான நிதியை இன்னொரு திட்டத்தை ஏத்துக்கிறதுக்கான நிபந்தனையா மாத்துறது அரசியல் இல்லையா நீங்கள் செய்கிறது அரசியலா இல்லையா என்பதை நீங்கள் சிந்திச்சு ஆக அரசியல் செய்வது நீங்களா நாங்களா மக்கள் திட்டங்களுக்காக அரசோட நிதியை செலவு பண்றவங்க நாங்க அரசோட நிதியை மதவெறிக்காகவும் இந்து சமஸ்கிருத திணிப்புக்காகவும் செலவு பண்ணக்கூடியவங்க நீங்க பி ஸ்ரீ திட்டத்தை எடுக்காததால தமிழ்நாடு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் இழக்குதுன்னு சொல்ற ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களே தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரிய தரமாட்டோம்னு சொல்ல எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரிய தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும் கொடுத்து பெறுவதுதான் கூட்டாட்சி தத்துவம் அதுதான் இந்திய அரசமைப்பு சட்டத்தோட அடிப்படை அதை கூட புரிஞ்சுக்காதவங்க ஒன்றியது இந்தியாவுக்கு மிகப்பெரிய சாபக்கேடு தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்வியை வளர்க்கிறதுக்காக கொண்டு வரப்படல இந்திய வளக்காய் கொண்டு வரப்பட்டிருக்கு நேரடியா திணிச்சா எதிர்ப்பாங்கன்னு கல்விக் கொள்கை மூலமா முலாம் பூசி திணிக்கிறாங்க தாய்மொழி வளர்க்க போறதா ஒன்றிய அமைச்சர் சொல்றார் மாண்புமிகு தர்மேந்திர பிரதான் அவர்களே தாய்மொழி தமிழை வளர்க்க எங்களுக்கு தெரியும் இந்தி மொழியால தங்களுடைய தாய்மொழிகளை தொலைச்சிட்டு நிக்கிறவங்க கிட்ட கேளுங்க ஆபத்து புரியும் நீங்க வந்து நிக்கல ஒன்றிய அரசுக்கு நான் கடுமையான எச்சரிக்கை விடுக்கிறேன் தேன் கூட்டுல கல் எறியாதீங்க தமிழர்களோட தனித்துவமான குணத்தை மறுபடியும் பார்க்க ஆசைப்படாதீங்க தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழத்துக்கு எதிரான எந்த செயல்பாடுகளும் நான் இருக்கிற வரைக்கும் திமுக இருக்கிற வரைக்கும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணுக்குள் வர முடியாது நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் மக்கள் முன்னேற்ற ஒரு பக்கம் நான் அதுக்கான தடைகளை உடை உடைப்பதை இன்னொரு பக்கம்னு இரு பாதை பாய்ச்சலை இன்றைய தமிழ்நாடு அரசு நடத்தி கொண்டு வருது இது போன்ற தடைகள் எங்களுக்கு புதுசல்ல தடைகள் எந்த பக்கம் இருந்து வந்தாலும் அதை உடனே பழகணுங்க நாங்க என்பதால் வெற்றி பாதையை தொடர்கிறோம் மக்களான உங்களுடைய ஆதரவால வெற்றி என்றென்றும் தொடரும் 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 என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சமூக நீதி காக்கும் தலைவர் கடலூர் மாவட்டத்திற்கு முத்தான பத்து அறிவிப்புகளை வழங்கி விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் வளர்ச்சி என்பது அனைத்து உயிர்களையும் உள்ளடக்கிய வளர்ச்சியாக இருக்க